ஓம் சக்தி. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயிலிருந்து நான் உங்கள் இன்பா. இப்போ எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, வருகின்ற 28/7/2025 திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் ஆடிப்பூர சீமந்த வைபவம் நடக்க இருக்குங்க. குழந்தை பேறு வேண்டும் பக்தர்கள், புதிதாக திருமணமான பக்தர்கள் 3 நாட்களுக்கு முன்பே விரதம் இருந்து பாசிப்பயிரை மடிக்கட்டி திருக்கோவிலுக்கு எடுத்து வருவோம். அன்னைக்கு மகா அபிஷேகம், கோ பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடக்க இருக்குங்க. அனைத்து அன்புள்ளங்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் கருமாரியம்மன் அருளை பெறுமாறு தாயுள்ளத்தோடு கோவில் நிர்வாகம் உங்களை அழைக்குதுங்க. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்சான்றோர் குப்பம் பிரேம்முதல் தெருவில் திருக்கோவில் அமைந்துள்ளது. அனைத்து பெரியோர்களும் தாய்மார்களும் ஆன்மீக பெருநிலையாளர்களும் ஆன்மீக சிந்தனையாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கலியுக தெய்வம் ஆதிபராசக்தி கருமாரியம்மன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் மாதேவி ஆசாய கருணாயத் மகே ஓம் சர்வ மங்களாய திமகே தன்னோ மகா கருமாரி அம்பிகையே நமோ நமக. ஓம் சக்தி.